ஹாய் ஹாய்ஸ், இப்போ மைசா என்கிட்ட
ம்.
பொதறிவு கேட்க போகுது. நான் சொல்லணும், நான் சொல்லாட்டி நீங்கள் சொல்லணும், சரியா? ஆனால் அது பதில் சொல்லாதான் சொல்லிருச்சு. கமெண்டில் சொல்லுங்கள் என்ன அதுன்னு சொல்லி. இல்லைன்னா அடுத்த வீடியோவில் இதுக்கான பதிலை சொல்லும். சொல்லிட்டு அதுக்கு அடுத்து 2-3 கேள்வி கேட்கும்.
ம்.
தொடங்குங்கள்.
பழங்களின் ராணி என்று அழைக்கப்படுவது எது?
பழங்களின் ராணி பலாப்பழமா? பெருசா இருக்கு.
இல்ல.
பழங்களின் ராணி என்ன அபி? பழங்களின் ராணி என்ன? மங்குஸ்தான்.
ஏ
மங்குஸ்தானா?
அவளுக்கு நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், அதனால அவ சொல்றா.
நானே சொல்லிட்டேன். ஓகே, நீங்க கமெண்ட் பண்ண தேவையில்ல, தெரிஞ்சுக்கொள்ளுங்க. பழங்களின் ராணி மங்குஸ்தானா? மங்குஸ்தான் பழத்தை நீங்க எல்லாம் என்னன்னு சொல்லுவீங்க? அந்த மஞ்சள் கலர் பழம், அது நீங்க என்ன சொல்லுவீங்க? நாங்க மங்குஸ்தான் சொல்லுவோம்.
ஐயோ, மங்குஸ்தான் நாவல் கலர்ல இருக்கும்.
நாவல் கலர்ல அப்படிமா?
அம்மா.
அது நாவல் தான் மஞ்சள் கலர்ல இருக்குமோ? சரி, ஓகே. ஓ, அந்த நாவல் கலர்ல இருக்கும், பர்பிள் கலர்ல அப்படி பிரிச்சு போட்டு சுள்ள சுள்ளையா சாப்பிட்றது என்ன?
நான் மங்குஸ்தான்ல எத்தனை உள்ள இங்க நான் மங்குஸ்தான்ல எத்தனை உள்ள சொல்ல இருக்குன்னு நான் அதை உரிக்காமே கண்டுபிடிப்பேன்.
ஐயோயோ, சாப்பிட்டு மங்குஸ்தானே சாப்பிட்டதில்லைன்னு நினைச்சிடாதீங்க, சாப்பிட்ருக்கேன், மறந்துட்டேன். இப்படி தான். சரி, நெக்ஸ்ட். ஓகே, தொடருங்கள்.
நம்மள உடம்புல இருக்கிற உறுப்பு ஒன்றுல உறுப்புல எது ரொம்ப குளிரா இருக்கு?
உடம்பில் இருக்கும் உறுப்புல குளிரானது. உடம்புல எல்லாமே சூடாக தான் இருக்கும். குளிரான பகுதி எதுவாக இருக்கும்? கண்ணா இருக்குமோ? கண் இதையும் சூடாக தான்.
குளிர் டைம்லலாம் செம்மையா இருக்கும், செம்ம குளிரா இருக்கும், பழைய ஐஸ் கட்டியார மாதிரி.
உடம்புல குளிரான பகுதி, உடம்புல நான் அவளை பார்க்கல.
அங்க ஒருத்தி கூப்பிட்ற பாத்துறாதீங்க.
உடம்புல குளிரான பகுதி சத்தியமாக எனக்கு தெரியாது. சரி சரி, நான் அங்கே பார்க்கல, அவளை பார்க்கல. நான் சரி, முதல்ல எனக்கு அவள் மூத்தவள் சொல்லி கொடுத்துட்டாள் பதில், அதனால் அவளை பார்க்க வேணாம்னு சொல்லி இவள் என்ன பேசுகிறா. சரியா? பார்க்க வேணாம்னு சொல்லி பேசுகிறா. என்ன இது, பயந்துட்டேன் நான். என்னடா நம்மள அறியாமல் நமக்கு இவ்வளோ வெல்ல முடியாது வந்துருச்சா அப்படின்ட்டு. அது பார்த்தா அது சைனிங் அடிக்குது இருக்கிறதுல. இது வேற ஒரு கவலையாக போயிட்டு திடீர்னு. சரி காய்ஸ், இப்போ என்னன்னு சொல்லி, உடம்புல குளிர்ச்சியான பகுதி என்ன அப்படின்னு கேட்டது ப்ராமிஸாக எனக்கு தெரியாது. உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்க. ஓகே,
இன்னொரு கேள்வி இருக்கு.
அதை இதுக்கு கமெண்ட் பண்ணாங்கன்னா உடம்புல குளிர்ச்சியான பகுதி எது தெரியுமா உங்களுக்கு? என் மகள் கேட்டிருக்காள், கமெண்ட் பண்ணுங்க. சரியா? சிந்திங்க. நான் இன்னொரு கேள்வி கேட்டுவிடு, அது எனக்கு தெரியுதான்னு பார்ப்போம். இல்லாட்டி
நம்மட உடம்புல எத்தனை எலும்புகள் இருக்கிறது?
நம்மளாச்சு படிச்சிருக்கேன், சத்தியமாக ஞாபகம் இல்லை. உங்களுக்கு தெரிஞ்சால் உடம்புல குளிர்ச்சியான பகுதி எது, உடம்புல எத்தனை எலும்புகள் இருக்குன்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Okay, thank you. See you again next video. Bye bye. Next வீடியோவில் மகிஷா அதுக்கான ஆன்சர் சொல்லும். ஓகே, பழங்களின் ராணி மங்குஸ்தான், மறந்துடாதீங்க. Okay, bye.